Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து வெங்காய தொக்கு பண்ணியிருக்கேன். இந்த வெங்காய தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு வெங்காய தொக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் போட்டு கத்திரிக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கறி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வெங்காய தொக்குக்கு கத்திரிக்காய் தட்டைப்பயிறு வச்சு இந்த கறி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டும் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து வெங்காய தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நான் ஒரு 12 மிளகாய் வத்தல் முடிய சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வறுத்துக்கலாம். நல்ல ஒரு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2-3 சேர்த்துக்கிட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நான் வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நிறம் மாறி வந்துடுச்சு. இதை அப்படியே நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து வறுத்த மிளகா வத்தலையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. அடுத்ததும் நம்ம வந்து வறுத்துடலாம். அதே எண்ணெயில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா வறுத்துக்குவோம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். நம்ம என்னதான் மிளகா வத்தல் போட்டாலும் இந்த மிளகோடைய காட்டமும் இருந்ததுன்னா இந்த வெங்காய தொக்குக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் போட்டுட்டு மிதமான தீ வச்சுக்கிட்டு நான் வந்து இதை வந்து நல்லா வறுத்துக்கிறேன். வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கடுகு வந்து வெடிக்கும், நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்குவோம். மல்லி அதுக்கப்புறம் மிளகு அதெல்லாம் நமக்கு வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வந்து பொரிஞ்சிட்டு இருக்கு. நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வெந்தயம் மிளகு எல்லாமே போட்டுக்கிறதுனால மல்லி எல்லாமே போட்டுக்கிறதுனால நல்ல ஒரு மனம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நம்ம வறுத்தது எல்லாத்தையும் நம்ம பிளேட்ல மாத்திக்குவோம். இப்போ நம்ம வறுத்த ஐட்டம் எல்லாத்தையும் நான் வந்து பிளேட்ல போட்டாச்சு. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம திரிக்க போகிறோம். அடுத்ததும் நம்ம வந்து வதக்கி எடுத்துருவோம். இப்போ நான் அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து சின்ன வெங்காயம் உரிச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 30 வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். கூடவே நான் வந்து பெரிய வெங்காயமும் எடுத்து நீளமாக நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக பார்த்து ஒரு 3 வெங்காயம் எடுத்துட்டு அதை நான் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன்.
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு சின்ன வெங்காயம் மட்டும் போடணும் அப்படின்னா அது மட்டும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பெரிய வெங்காயம் மட்டும் போடணும்னா அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது, என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம இதை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கிட்டு இருக்கேன். இப்போ நமக்கு கண்ணாடி பதம் வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். பெரிய எலுமிச்சப்பழ சைஸில் புளி எடுத்துட்டு நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து இதில் போட்டுட்டு நம்ம வந்து வதக்கிக்குவோம். இந்த புளியும் நமக்கு வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நாள் பட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். புளி கரைசலை விட நம்ம இந்த மாதிரி புளியாவே நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல புளியும் வெங்காயமும் நல்லா வதக்கி கலரே சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். அப்போதான் நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரும். புளியும் நல்லா நமக்கு வந்து இதுலேயே நமக்கு நல்லா வெந்துடும். நம்ம வந்து எண்ணெய் விட்டுருக்கறனால இந்த வெங்காயத்தோடு சேர்த்து இந்த புளியும் நல்லா வெந்து வந்துடும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நம்ம வதக்கினதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ நமக்கு மிளகா வத்தல் அப்புறம் நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா ஆறி வந்துச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து பொடி பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திரிச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்ல கரகரப்பாக அதே நேரத்தில் ஓரளவு நைஸாக இருக்கிற மாதிரி நான் வந்து திரிச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வதக்கின வெங்காயம் புளி இதுவும் நல்லா ஆறி வந்துருச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம வதக்கின வெங்காயம் புளி எல்லாத்தையும் நான் வந்து இதில் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நல்லா இதோட சேர்த்து நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். ஏன்னா நம்ம அரைச்சிட்டு வதக்க தான் போகிறோங்கனால நான் வந்து அப்படியே பச்சையாகவே நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. புளி வந்து நல்லா அரைஞ்சு நமக்கு வந்து நல்லா மேஷ் ஆகி இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்திருக்கணும். வெங்காயத்தோடு சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டேன். இதில் நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது செய்யும் போது கண்டிப்பாக நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் நம்ம வந்து செய்யணும். நல்ல வாசனையாக இருக்கும். ஆனால் நம்ம பொருள் வதக்கிறதுக்கு மட்டும் நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணேன். இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெயில் இது பண்ணுவோம். நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிட்டு வந்துட்டுருக்கு. 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. நான் வந்து 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக நான் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நம்ம என்னதான் வெந்தயம் வறுத்து பொடி பண்ணாலும் நமக்கு இது வந்து சாப்பிடும்போது நல்லா கடிப்படும் போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாகவே நான் வந்து வெந்தயத்தையும் பொரிய வச்சுக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரியிற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வெங்காயத்தை அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இதை போடும்போது நல்லா கவனமாக போடணும். ஏன்னா நம்ம எண்ணெய் நிறைய விட்டுருக்கிறதுனால தெறிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த எண்ணெயிலேயே நல்லா நமக்கு வந்து வெந்து வரணும். எண்ணெயை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நல்லா எடுத்துக்கும், அதுக்கப்புறமா கசிஞ்சு நமக்கு வரும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நான் ஒரு 5 நிமிஷமா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கேன். இந்த சமயத்துல நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பொடியும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதை வந்து இந்த பொடியை சேர்த்ததுக்கு அப்புறமா கைவிடாம மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நமக்கு இந்த எண்ணெயிலேயே நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல வாசனை வந்து நல்லா நமக்கு ஒரு வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி வர நல்லா இப்போ எண்ணெய் வந்து கசிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து தூளாக இருக்கிறதுனால இந்த ஸ்டேஜில் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதே இது நீங்கள் வந்து பெருங்காயம் கட்டி பெருங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற பொருட்கள் வறுக்கும் போதே நீங்கள் அதையும் நல்லா பொரிய விட்டு நல்லா வறுத்துட்டு நீங்கள் பொடி பண்ணி போட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை இருக்கும். இது கூட நல்லா பொடிச்ச வெல்லத்தையும் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த வெல்லத்தை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதுதான் நல்ல ஒரு நமக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நமக்கு எல்லா நம்ம காரம், புளிப்பு, உரப்பு எல்லாத்தையும் நமக்கு பேலன்ஸ் பண்ணி காட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்படின்னா 1 மாதம் வரைக்கும் நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு வந்து நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சாதத்துலேயும் பிசைஞ்சு போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு நான் செய்கிற லஞ்சுக்கு வந்து வெங்காய தொக்கு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காராமணி, கத்திரிக்காய் தட்டைப்பயிறு ரெண்டும் சேர்த்து நம்ம இன்னைக்கு வந்து கறி பண்ண போகிறோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு நான் வந்து தட்டைப்பயிறு எடுத்து நான் வந்து ஓவர் நைட்டே ஊற போட்டுட்டேன். ஒரு 8 மணி நேரம் நமக்கு வந்து இது நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு இந்த சுண்டலை வந்து நம்ம கத்திரிக்காயோடு சேர்த்து போட்டு நம்ம செய்யும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்லா வெந்தும் வரும் நமக்கு. அதனால் ஒரு 8 மணி நேரம் ஊறுற மாதிரி நீங்கள் ஓவர் நைட்டே இதை மாதிரி ஊற வச்சிடுங்க. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு குக்கரில் நான் சேர்த்து வேக வச்சுக்க போகிறேன். இப்போ நான் வந்து குக்கர் பாத்திரத்தில் நம்ம ஊற வச்சிருக்கிற தட்டைப்பயிரையும் நம்ம வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ இந்த சுண்டல் வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியும் சேர்த்துருவோம். இப்போ வந்து நான் குக்கரில் மூடி வச்சாச்சு, விசிலும் போட்டாச்சு. ஒரு 3 விசில் வந்து நான் இதை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து கத்திரிக்காய் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 8 கத்திரிக்காய் வரைக்கும் நான் எடுத்துட்டு இந்த மாதிரி நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கத்திரிக்காயை 4 பீஸாக நான் வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது கூட 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எப்படி செய்யுது அப்படின்னு பண்ணிடலாம். கத்திரிக்காய் தட்டைப்பயிறு கறி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு நல்ல கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு வெங்காயம் எடுத்துட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ இந்த வெங்காயம் வதக்கும் போதே நமக்கு வந்து நல்ல லேயர் லேயராக நல்லா பிரிஞ்சு வரணும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இப்படி தனித்தனியாக நமக்கு பிரிஞ்சு வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நான் வந்து தொடர்ந்து வதக்கிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், 2 தக்காளி, அதை வந்து இதில் சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிடுவோம். எந்த அளவுக்கு பொடிசா கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டோம்னா நமக்கு சீக்கிரமா நல்லா வதங்கி வந்துடும். இது சீக்கிரமா வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துறேன். உப்பு வந்து பாத்தீங்கன்னா நான் குறைச்சி தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா நம்ம பயிர்லையும் உப்பு போட்டிருக்கோம். அதனால பார்த்துட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய ஃபர்ஸ்டே போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு உப்பு ஜாஸ்தியாயிடும். அதனால நான் வந்து குறைச்சி தான் நான் சேர்த்திருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காயில தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு எல்லா கத்திரிக்காயுமே நான் வந்து சேர்த்துடுறேன். இந்த அளவுக்கு நம்ம மெல்லிசா கட் பண்ணியிருக்கனால நல்லா வெந்து வந்துடும். சீக்கிரமா நமக்கு வெந்து வந்துடும். உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ நீங்க கட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து நீள நீளமா போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுறேன். இது கூட நான் வந்து ஒரு 4 பூண்டு கட் பண்ணி வச்சிருந்தேன், நான் சேர்க்க மறந்துட்டேன். இந்த சமயத்துல நான் சேர்த்துக்கிறேன். நீங்க ஸ்டார்டிங்லேயே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதே பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த எண்ணெயிலேயே நான் வந்து இந்த பூண்டையும் நல்லா வதக்கி விட்டுடுறேன். இப்போ நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நமக்கு இந்த கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் மூணுமே நல்லா வெந்து வரணும். ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி மூடி வைக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4-5 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கூடவே நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அதே 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதை நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு கொர கொரப்பாக திரிச்சி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நான் வந்து திரிச்சிருக்கேன். தண்ணியே விடக்கூடாது. இப்போ நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நான் வேக வச்சிருக்கேன். ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. நம்ம வெங்காயம், தக்காளி அதில் உள்ள தண்ணியிலேயே நமக்கு இந்த கத்திரிக்காயும் நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துருச்சு. தக்காளியும் நல்லா கொலசலாக வெந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தட்டாம்பயிறு 3 விசில் வச்சுட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா வெந்து இந்த அளவுக்கு கொலசலாக வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிரை எடுத்து நான் இதில் போட்டுக்கிறேன். தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சுட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணியோட போட்டோம் அப்படின்னா நமக்கு அது தண்ணியெல்லாம் நமக்கு வத்துறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். கத்திரிக்காயும் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்கனால நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அந்த தட்டைப்பயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் துருவல், தேங்காய், மிளகு, ஜீரகம் துருவினதை நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து தேங்காய் துருவலும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகோடைய காட்டம் மட்டும்தான் இருக்கும். அதுதான் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். மிளகும் நான் ரொம்ப அதிகமாக சேர்க்கல, கொஞ்சம் கம்மியாகவே நான் சேர்த்தேன். உங்களுக்கு நல்ல ஒரு காட்டம் வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகு வந்து 2 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் வந்து கொத்தமல்லி தலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கறி செஞ்சது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கறி வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கத்திரிக்காயோட பயிரும் போட்டு பண்ணியிருக்கிறனால, மசாலாவும் சேர்த்து அரைச்சி நம்ம வந்து பண்ணியிருக்கனால டேஸ்ட் ரொம்பவே தூக்கலாக இருக்கும். சாம்பார், ரசம், வெத்த குழம்பு, இல்லைன்னா வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன்.
ரொம்ப கிளற வேணாம், ஏன்னா கத்திரிக்காய் வந்து நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. ரொம்ப நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அப்படியே நமக்கு குழஞ்சி போயிடும், தனித்தனியாக நமக்கு லேயர் லேயராக வந்துடும். அதனால இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்மளுடைய கத்திரிக்காய் தட்டைப்பயிறு கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காய தொக்கை நான் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். சுற்றி வர பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியும். இதை நல்லா நான் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வந்து இதை அப்படியே வச்சுக்கலாம். நமக்கு எப்போ வேணுமோ அப்போ எடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா இந்த மாதிரி மூடி வச்சிடுறேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து சூடான சாதத்தில் வெங்காய தொக்கு போட்டுட்டு மேலால் நெய்யும் நான் வந்து விட்டுருக்கேன். இதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டே இருப்போம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். காரம் புளிப்பு எல்லாமே இருக்குங்கனால சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கத்திரிக்காய் கறி வந்து நம்ம ப்ளெயினாக தான் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி சுண்டல் எதுவும் பண்ணி நம்ம போட்டிருக்கனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேங்காய் எல்லாம் நம்ம போட்டு அரைச்சி போட்டனால இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.